Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து கோமதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் நம்ம கோமதி பாண்டியன் கிட்ட பேசுறதே இல்லை. உங்ககிட்ட நான் எதுக்காக பேசணும், ஏன் பேசணும், நான் அவன் எல்லாம் உங்ககிட்ட பேச முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக இருக்காங்க. உடனே பாண்டியன் ஏன் கோமதி ஏன் என்கிட்டலாம் பேச மாட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், உங்ககிட்ட பேசி மட்டும் நான் என்னத்தை சாதிக்க போகிறேன், உங்ககிட்டலாம் என்னால் பேச முடியாதுங்க. என்னுடைய பையனை எப்படியெல்லாம் நீங்கள் காயப்படுத்துனீங்க, அது எல்லாத்துக்கும் நீங்கள் பிராயச்சித்தம் தேட வேண்டாமா, அதனால கண்டிப்பாக நான் உங்ககிட்டலாம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் சொல்ல, உடனே பாண்டியன் வந்து அவன் வந்து பேசினது மட்டும் கரெக்டான்றாங்க. ஏதோ தெரியாமல் அவன் பண்ணிட்டான், அதுக்காக அவனுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுப்பீங்களா, அவனை மட்டும் நான் என்ன எழப்பமா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இனி உன் பையன் என்ன பண்ணாலும் சரி, ஏது பண்ணாலும் சரி, அவன் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, சந்தோஷப்பட்டாலும் சரி, எதுவுமே நான் கேள்வி கேட்க மாட்டேன். இதுக்கு மேலே அவன் யாரோ நான் யாரோன்றாங்க. அது எப்படிங்க, பையன் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா? அதை தானே நீ எதிர்பார்க்குற, அதை தான் நான் செய்கிறேன்ல. இங்கே பார், அவன் பேச்சுக்கு நான் வரமாட்டேன். அதே மாதிரி ராஜுக்கு ஏதாவது ஒன்று நீ சொல்றியா, அது என்னவோ அதை பார்ப்பேன். ஆனால் கதிர்க்காக நானும் ஒரு ரூபாய் செலவு பண்ண மாட்டேன். அதே மாதிரி அவன் கொடுக்குற காசும் வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பாண்டியன் பேசுகிறாங்க. இதை கேட்ட கோமதி ரொம்பவே சந்தோஷங்க, நீங்கள் அவனை பற்றி கவலைப்படாமல் இருங்க, அவன் வாழ்க்கை அவன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க பாண்டியன் மேலே. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.